ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Hudha vlogger. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுடைய ரூம் எப்படி இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ரூம் வந்து பெருசாக டெக்கரேட் அப்படிலாம் எதுவுமே இல்லை, சும்மா நார்மலாக தான். அந்த ரூமில் என்னென்ன நாங்கள் வச்சுருக்குறோம், எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், குருவான், இந்த இடத்துல ஃபுல்லாக குருவான் இருக்குது. தண்ணி போத்தல் எப்பயுமே இந்த இடத்துல தண்ணி இருக்கும். பெட்டுக்கு பக்கத்தில் எப்பயுமே நான் தண்ணி வச்சுருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா சதக்கா முட்டி. இது வந்து ரபியுல் அவ்வலுக்கு வந்து நாங்கள் கந்திரி வந்து சமைச்சு கொடுக்குறது. அதுக்காகவே அதை ஒரு ஒரு நீயத்தாக வச்சு இந்த சதக்கா முட்டி வந்து நாங்கள் சேர்த்து வைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கடைக்கும் போகும்போது இதில் வந்து ஒரு சதக்கா எவ்வளோ சரி போட்டுட்டு தான் போவார். பார்த்திங்கன்னா முட்டி வந்து ஃபுல்லாக விரிச்சு இதுக்கு வந்து காசு போடவே முடியல. சல்லி வந்து இந்த இருவி இவ்வளோ தூரத்துக்கு வந்து இருக்குது. அப்பையும் போட்டு வச்சுருக்குறோம். இன்ஷா அல்லா ரபியுல் அவல் மாதத்துக்கு வந்து இந்த முட்டியை உடச்சி சதக்கா செய்யணும். இன்ஷா அல்லா கந்திரி சோர் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நியத்து தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருஷமாக நான் இதை தொடர்ச்சியாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷா அல்லா இந்த வருஷமும் இன்ஷா அல்லா துவா செஞ்சுக்கோங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேப்லெட், என்னுடைய ஹஸ்பண்டு என் எல்லாத்தையும் டேப்லெட் ஐட்டமும் இந்த இடத்துலையே இருக்கும். இது எங்களுடைய பெட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த டோல் பார்த்தீங்கன்னா என் நானோட மகன் ரியாஸ் அவர் வந்து என்னுடைய மகளுக்கு கிஃப்டாக கொடுத்தது, பர்த்டே கிஃப்டாக கொடுத்தது. இப்போ இது ஒரு மூணு வருஷமாக இந்த இடத்துல இருக்குது. என்னுடைய மகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்பயுமே பெட்டில் இருக்கணும். இந்த ஸ்டார் பார்த்தீங்கன்னா நான் பண்ணது, ஜஸ்ட் ட்ரை தான் பண்ணி பார்த்தேன், எப்படி வருமோ தெரியல அப்படின்னு சொல்லி பண்ணேன். ஆனால் சூப்பராகவே வந்துருந்துச்சி. இது டபுள் கலரில் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா பெட்டு வந்து சீட் நாங்கள் எந்த கலருக்கு மாற்றுறோமோ அந்த கலருக்கு மெச் ஆகுற மாதிரி நாங்கள் மாற்றி மாற்றி வச்சுக்கொள்ளலாம் அப்படின்றதுக்காக வந்து இப்படி நான் தைச்சிருக்கேன். இந்த சைட் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த பெயிண்டிங். இந்த பாக்ஸில் நான் இன்னும் பெயிண்ட் பண்ணலை, பண்ணினா கட்டாயம் நான் உங்களுக்கு காட்டுவேன். பெயிண்ட் பண்ணலை. இந்த பட்டர்ஃப்ளை எல்லாமே என்னுடைய மகள் பண்ணினது பாருங்கள். இந்த பட்டர்ஃப்ளை எல்லாமே அவள் பேப்பரால் அவள் செஞ்சு ஒட்டியிருக்கிறா. இந்த சைடில் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒன்று இருக்குது. இந்த பெயிண்டிங்கெல்லாம் நான் சொல்ல தேவையில்லை, எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் ஷார்ட் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். இந்த ஸ்டார் மூன் இதுவும் நான் கையாலேயே தச்சு எடுத்திருக்கிறேன். ஒரு குட்டி கேர்ளுக்காக கிஃப்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் இன்னும் பண்ணலை, பண்ணதுக்கு போகிறோம் அதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் காட்டுவேன்.
இது எங்களுடைய ரெசின் டேபிள். என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. இது எல்லாமே எங்களுக்கு தேவையான சாமான்கள் தான் முன்னுக்கே நான் வச்சுருக்கிறேன். ஆயில் ஐட்டம், மற்றது வெஸ்லின், அத்தார், அதெல்லாம் இந்த சைடில் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மேக்கப் ஐட்டம். மேக்கப்னு நாங்கள் பெருசாக மேக்கப் பண்ணுறதுல ஒரு லிப்ஸ்டிக், ஐப்ரோ, மற்றது பவுடர், க்ரீம். இது வந்து ஜான்சன் சாரி பியாஸ் க்ரீம் பவுடர் தான் என்னுடைய மகள் வந்து யூஸ் பண்ணுவாள். அடிச்சுட்டு அந்த இது வச்சுருக்கிறேன். மற்றது பர்ஃப்யூம். இவ்வளோ தான் இந்த டேபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா என்னுடைய அம்மா வந்து என்னுடைய மகளுக்கு வந்து பர்த்டே கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க இந்த கப். பாருங்கள், குட்டியில் என்ன பிள்ளை எப்படி இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி. அந்த கப் வந்து புடி வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. இப்போ இதை அநியாயமாக்க இயலாது, இது பேர் சொல்ல எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது அப்படின்றதுக்காக இதை இந்த டேபிளில் வச்சு இந்த ஐட்டம் எல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். க்ரீம், சிசர் இதெல்லாமே இதில் இருக்குது. இந்த ரெசின் டேபிள் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது எல்லாமே என்னுடைய மகளுடைய தான். எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அது ஏதாவது இழுத்து எல்லாம் மறுபக்கம் பிறண்டு இருக்கும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அவளுடைய அவார்ட்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். மெடல் எல்லாமே இந்த சைடில் நான் வச்சுருக்கிறேன். இந்த அவார்ட்ஸ் எல்லாமே நான் வந்து கண்டிப்பாக ஒரு லாங் வீடியோவாக நான் கண்டிப்பாக நான் போடுவேன். ஏன்னா எது எதுக்கெல்லாம் எடுத்தால் என்னென்ன அவார்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றதை வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் காட்டுறேன். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இது வந்து எங்களோட தாத்தா வந்து உம்ரா போயிட்டு வந்த நேரம் எல்லாருக்கும் ஒவ்வொரு கீட்டை கொடுத்துருந்தாங்க. எனக்கு தர கிடைக்கல அவங்களுக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்னுடைய பாப்பா வந்து அதை எடுத்து வச்சிருந்து எனக்காக கொண்டு வந்து தந்தார். அவரோட பேர் சொல்கிறதுக்காகவும் எங்களோட தாத்தாவோட பேர் சொல்கிறதுக்காகவும் இது ரெசின் டேபிளில் எப்பயுமே இருக்கும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா பூவாஸ். இது வந்து பொட்டில் நான் வந்து பண்ணியிருக்கேன். சாக்கு நூலால் வந்து இந்த பொட்டில் வந்து நான் டிசைன் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா பண்ணி மிச்ச காலம் இது வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாவது இருக்கும். இப்போ வந்து இந்த நூல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு அப்படி வந்திருக்கு. இருந்தாலும் அது பேர் சொல்ல இருக்கட்டும், அழகாக இருக்குது அப்படின்றதுக்காக அதை நான் வச்சுருக்கேன். இது வந்து என்னுடைய மகளுடைய ஸ்டடி டேபிள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இடத்துல இருந்து தான் அவள் எந்த ஒரு ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் படிக்கிறதா இருந்தாலும் எதுவுமே அவளுடைய இந்த டேபிளில் இருந்து தான் செய்வாள். இந்த டேபிளை நான் அவக்கே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிறதுக்குன்னு ஒரு இடத்த நாங்கள் வந்து ஒதுக்கி கொடுத்துடணும். அதுக்காகவே இந்த இடத்த நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அவளே செஞ்சு ஒட்டியிருக்கிறா. அவளுடைய சயின்ஸ் பாடத்துக்கு தேவையான ஒரு விஷயம் உண்டு, அதுக்காக எழுதி ஒட்டிக்கிறா. இந்த இடத்துல அவளுடைய கலர் நான் இதுவும் யூடியூப்பில் நான் போட்டிருந்தேன். இந்த கலர்ஸ் நான் வாங்கி கொடுத்துருந்தேன் அவளுக்கு ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணணுன்னா பண்ணட்டும் அப்படின்னு. அதை வச்சு பாருங்கள் எப்படியெல்லாம் பண்ணி ஒவ்வொரு டிசைனில் செஞ்சு வச்சிருப்பா. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மாத்தளை மந்தண்டாவலை வந் செட் வந்து நல்லா விளங்கும். அதுக்கு பக்கத்தில் ஆப்போசிட், அதுக்கு நேராக முன்னுக்கு தான் என்னுடைய ஹஸ்பண்டை கடை இருக்குது. அதனால் இப்போ வந்து கொஞ்சம் சரியாக கிளியராக விளங்கல. நைட்டில் நைட் டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டெல்லாம் போட்டு, அதுவும் இந்த வெசாக்குடைய மாதம் வெசாக்கெலாம் அந்த மாதிரி போட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. முடிஞ்சால் நான் அதை ஒரு வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சைட்டில் ஒரு குட்டி டிவி. டிவி பெருசாக பார்த்துப்படாது. நைட்டுக்கு வந்து எட்டு மணிக்கு போகிறோம், ஸ்ரீலங்கா நியூஸ் கொஞ்சம் பார்ப்போம். அதாவது அங்கிட்டு ஒரு ரெண்டு சீரியல் போகும், அது பார்ப்போம், அவ்வளோதான். மற்றபடி டிவி பெருசாக யூஸ் பண்ணுறது ரொம்ப குறவு. இது வந்து என்னுடைய தையல் மிஷின், நார்மல் மிஷின் தான். இந்த மிஷினை தான் நான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நிறைய தைக்கிறதுக்கெல்லாம் இருக்குது. இன்னும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தைப்போம் அப்படின்றதுக்காக தைச்சிட்ருக்கேன். பெருசாக டைம் வந்து எனக்கு கிடைக்கிறது இல்லை தைக்கிறதுக்கு. கொஞ்சம் சோகம் இல்லை நான் சொல்லியிருந்தேன், அதனால் தைக்க கிடைக்கல. நான் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. கீழேலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டீரியல் வந்து நான் அடுக்கி வச்சுருக்கிறேன். அஞ்சு நாளைக்குள்ள உடுப்பெல்லாம் நிறைய இருக்குது தைக்கிறதுக்கு, தைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம் அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். இது என்னுடைய தையல் மிஷின். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கபட். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரூமுக்கு இருக்கிறது வந்து இவ்வளோ தான். எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு சின்ன இடமா இருந்தாலும் அது அழகாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்றது வந்து என்ன ஆசை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த சைட் பார்த்தீங்கன்னா முன்துண்டு எங்களுடைய டைனிங் டேபிள். இந்த டேபிள் வந்து ஒரு முக்கியமான ஒரு டேபிள் தான் சொல்லணும். நாங்கள் பேசுகிறதா இருந்தாலும் டீ குடிக்கிறதா இருந்தாலும் மிச்ச நேரம் நாங்கள் கைவார் அடிச்சிட்ருக்கிறது இந்த இடத்துல இருந்து தான். நான் ஃபோன் பேசுகிறது எல்லாமே இந்த இடத்துல இருந்து தான். நான் சொல்லியிருப்பேன், நான் இருக்கும் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்தால் இந்த இடத்துல உட்காந்துடுவார். வந்தால் எப்படியும் ஒரு அரை ஹவர் ஒரு ஹவர் எல்லா கதைகளுமே, கடைக்கு யார் வந்தால் யார் போனால் என்ன பிஸ்னஸ் நடந்துச்சு, யாருக்கு கடன் கொடுத்தோம் கடன் எடுத்தோம் அப்படின்னு எல்லா கதையும் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பேசிகிட்டு இருப்பார். இந்த இடத்துல இருந்து தான். இது வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு டேபிள். நாங்கள் மிச்ச நேரம் நாங்கள் மூணு பேரும் கைவார் அடிக்கிறது இந்த இடத்துல இருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ். மணி பிளான்ட் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது நான் சொல்லியிருந்தேன். அந்த மணி பிளான்ட் இந்த இடத்துல இருக்குது. மீன் ஒரு ரெண்டு மூணு மீன் இதுலுக்கு இருக்குது. இந்த டேபிளில் அதிகமாக இருக்கிறதால இந்த மீனையும் வந்து நான் இங்கேயே போட்டு வச்சுருக்கிறேன், கண் முன்னாடியே இருக்கட்டும் பார்க்கணும் அப்படின்றதுக்கு. இந்த பாட்டில் இதெல்லாமே பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். பெருசாக எல்லாம் எங்களோட வீடு இல்லை, சாதாரண ஒரு குட்டி வீடு தான். நான் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் நாங்கள் கூலி வீட்டில் தான் இருந்தோம். அதுக்கு பிறகு தான் இந்த வீடை நாங்கள் கட்டிக்கிட்டு நாங்கள் வந்தது. இப்போ இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
அஞ்சு வருஷமாக இந்த வீட்டுக்கு வந்து இன்னும் பெருசாக இன்னும் நாங்கள் ஒன்றுமே ரெடி பண்ணி கொள்ளலை. வீடு கட்டி வந்தாலே ஏதாவது ஒரு சிக்கல் வரும், கஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எங்களுக்கும் வந்தது. இப்போ தான் ஓரளவு வந்து எங்களுடைய பிரச்சனையெல்லாம் நீங்கி ஓரளவு வந்து வந்திருக்கோம். இப்போ வந்து மேல் தட்டை கட்டுற ஒரு ஐடியாவில் நாங்கள் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோரும் எங்களுக்காக துவா செஞ்சு கொள்ளுங்க. சீக்கிரமாக வீடை கட்டணும் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சுக்கோங்க. உங்களுடைய துவாக்கள் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. இப்போதைக்கு இவ்வளோ தான் இருக்குது. கிச்சன் வந்து நான் இன்னும் க்ளீன் பண்ணலை. கிச்சன் வந்து பெருசாக நாங்கள் ஒன்றுமே ரெடி பண்ணி அப்படி கிச்சன் அப்படின்னு சொல்லி நான் எதுவுமே நான் கட்டலை. ஓரளவுக்கு சும்மா நார்மலாக கட்டி அதை தான் ஒரு கிச்சனாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக கிச்சனெல்லாம் எப்படி இருக்குது, நார்மலாக இருந்தாலும் அதை எப்படி வச்சுருக்கேன் அப்படின்றத வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டுவேன். இப்போதைக்கு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.